சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பௌத்துதமே சதா. சரஸ்வதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சங்கீதா பேசுகிறேன். ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 2. இந்த வீடியோ பதிவின் மூலம் பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கை கணிதத்தால் ஜாதக கணிதத்தில் ஜென்ம ராசி மற்றும் ஜென்ம நட்சத்திரம் கணிப்பது எப்படி, அதை பற்றி தான் விவரமாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் போன வீடியோ பதிவான ஜாதகம் கணிப்பது எப்படி பகுதி 1 இந்த வீடியோ பதிவில் லக்னம் மற்றும் லக்னம் அமர்ந்த நட்சத்திர பாதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு ஒரு உதாரண ஜாதகத்தை பயன்படுத்தி விவரமாக சொல்லியிருக்கேன். மேலும் இந்த ஜாதக கணிதம் செய்வதற்கு பயன்படக்கூடிய இந்த ஜோதிட வாய்ப்பாட்டை பற்றிய விவரங்களும் அங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ பதிவிலும் ஜென்ம ராசி கணிப்பதற்கு இந்த ஜோதிட வாய்ப்பாட்டை பயன்படுத்தி தான் இந்த கணிதமே செய்ய போகிறோம். ஆக பகுதி 1 இந்த வீடியோ பதிவை பார்க்காத நண்பர்கள் அந்த வீடியோ பதிவை பார்த்த பிறகு இந்த வீடியோ பதிவை பார்த்தால் இந்த கணிதத்தில் எந்த ஒரு சந்தேகமும் வராது. சரி, அடுத்து பாருங்க. ஜென்ம ராசி என்பது இப்ப காலப்போக்கில் அதிகம் பேச்சு வழக்கத்தில் பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் இந்த சொல்ல தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆக இந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் இவற்றை மொழிபெயர்க்கப்பட்டது தான் பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம். இந்த ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் என்றாலும் பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் என்றாலும் ஒன்றுதான். ஆக குழப்பிக்காதீங்க. அடுத்து பிறந்த ராசி கணிப்பதற்கு முன்னால் அதன் பயன்பாட்டையும் முக்கியத்துவத்தையும் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். போன வீடியோ பதிவில் லக்னம்தான் ஜாதக கணிதத்தில் மிக முக்கியமானதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த லக்னத்திற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமானதுன்னா அது பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் தான். ஏன்னா லக்னத்தை கணித்தால் லக்னத்தை கொண்டே அவருடைய பிறப்பிற்கான பலன், அதாவது விதி கொடுப்பன என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த விதிக்கப்பட்ட விதியானது எப்பொழுது எந்த காலகட்டத்தில் பலனாக நடைபெறும், அதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்காக தான் இந்த பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் இவற்றை தெரிந்து கொண்டால் இந்த விதிக்கப்பட்ட விதியானது எப்பொழுது எந்த காலகட்டத்தில் மதியாக, அதாவது அந்த பலன்கள் எப்பொழுது நடைபெறும் என்பதை இந்த பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் இவற்றை வைத்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஆக ஒருவருடைய விதியை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் லக்னத்தை கணிக்க வேண்டும். அதுவே அந்த விதியானது மதியாக எப்பொழுது எந்த காலகட்டத்தில் அந்த பலன்கள் நடைபெறும் என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த பிறந்த ராசி பிறந்த நட்சத்திரம் இவற்றை பயன்படுத்தி தான் நம்மால் அறிந்து கொள்ள முடியும்.
அது மட்டுமல்லாமல் டிவியில் ராசி பலன் பார்ப்பதுண்டு மற்றும் மொபைலில் யூடியூப்பில் குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன் மற்றும் காலண்டரில் தினசரி ராசி பலன், இவை எல்லாமே பிறந்த ராசியை வைத்து தான் நம்ம பலன்களையே பார்க்கிறோம். அதன் பிறகு ஜாதக கணிதத்திலும் பிறந்த நட்சத்திரத்தை கொண்டுதான் தசா புத்தியுமே கணிக்கப்படுகிறது. இந்த தசா புத்தி கணிப்பது எப்படி, இதற்கு தனியாக ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். இப்போதைக்கு தசா புத்தி கணிப்பதற்கு பிறந்த நட்சத்திரம் தேவைப்படும். அதை மட்டும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக இந்த பிறந்த ராசி, பிறந்த நட்சத்திரம் இவற்றின் பயன்பாடு என்ன, அதன் முக்கியத்துவம் என்ன என்பது இப்போ நமக்கு ஓரளவுக்கு தெரியும். சரி, அடுத்து ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் எதன் அடிப்படையில் கணிக்கப்படுகிறது? சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் கணிக்கப்படுகிறது. அதாவது குழந்தை பிறக்கும் அந்நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் சஞ்சாரம் செய்கிறதோ அந்த ராசியே ஜென்ம ராசியாகும். குழந்தை பிறக்கும் அந்நேரத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதோ அந்த நட்சத்திரமே ஜென்ம நட்சத்திரமாகும். ஆக சந்திரனை அடிப்படையாக கொண்டுதான் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் கணிக்கப்படுகிறது. சரி, அடுத்து ஜென்ம நட்சத்திரம் கணிப்பது எப்படி, அதை பற்றி பார்க்கலாம். அதற்கு உதாரணமாக ஒரு ஜாதகம் ஒன்று எடுத்திருக்கேன். அதில் ஜென்ம நட்சத்திரம் கணிப்பது எளிமைதான். என்ன காரணம்னா, போன வீடியோ பதிவான பகுதி 1, அதில் லக்னம் மற்றும் லக்னம் அமர்ந்த நட்சத்திர பாதம் கணிப்பதற்காக ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று எடுத்திருந்தேன். அதே உதாரண ஜாதகத்தை பயன்படுத்தி தான் இந்த வீடியோ பதிவிலும் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். ஆக இந்த லக்னம் கணிக்கும் பொழுதே இக்குழந்தை பிறந்த நேரத்தை ஜோதிட வாய்ப்பாட்டை பயன்படுத்தி நாழிகை வினாழிகையாக கணிதம் செய்து வச்சிருக்கேன். அதனால அக்குழந்தை பிறந்த நேரத்தை நாழிகை வினாழிகை என்னன்னு எனக்கு தெரியும். ஆக அக்குழந்தை பிறந்த நாழிகை வினாழிகை என்னன்னு தெரிஞ்சிருந்தாலே ஜென்ம நட்சத்திரம் என்ன என்பதை நம்மால் எளிமையாக அறிந்து கொள்ள முடியும். இக்குழந்தை 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் தேதி, தமிழ் தேதி சித்திரை மாதம் 11ஆம் தேதி அன்று காலை 10 நாழிகை 48 வினாழிகையில் இக்குழந்தை பிறந்துள்ளது. எனவே குரோதி வருட பஞ்சாங்கத்தில் பக்கம் 50 பாருங்க.
சித்திரை மாதம் 11ஆம் தேதி அன்று சுவாதி நட்சத்திரம். அன்று 46 நாழிகை 55 வினாழிகை வரையிலும் சுவாதி நட்சத்திரம் தான் இருக்கு.
இங்கு ஒரு தகவலை பதிவு செய்கிறேன். அது என்னன்னா, பஞ்சாங்கத்தை ஏற்கனவே பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். புதிதாக பயன்படுத்துவோருக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். அவர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த பக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ள திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், அமிர்தாதி யோகங்கள் இவை எல்லாமே முடிவடையும் நேரத்தை தான் அங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ உதாரணமாக சித்திரை மாதம் 11ஆம் தேதி அன்று ஒரு நாள் என்பது 60 நாழிகை. அந்த 60 நாழிகையில் சுவாதி நட்சத்திரம் 46 நாழிகை 55 வினாழிகையோடு முடிவடைகிறது. இதே போல தான் அங்கே கொடுக்கப்பட்டுள்ள அனைத்துமே முடிவடையும் நேரத்தை தான் அங்கே கொடுத்துருப்பாங்க. மற்றும் இன்னும் ஒரு தகவல், இந்த பக்கத்தில் திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், அமிர்தாதி யோகங்கள் இவை எல்லாவற்றையும் 2 எழுத்துக்களில், அதாவது சுருக்கமாக தான் அங்கே கொடுத்துருப்பாங்க. அதனுடைய முழு பெயரையும் இதே பஞ்சாங்கத்தில் பக்கம் 44 முழு பெயரையும் கொடுத்துருப்பாங்க. நம்ம அங்கே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரி, குழந்தை பிறந்தது சுவாதி நட்சத்திரம் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்து அந்த சுவாதி நட்சத்திரம் என்பது 4 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. அந்த 4 நட்சத்திர பாதத்தில் குழந்தை பிறந்த நட்சத்திர பாதம் என்னன்னு அடுத்து கண்டுபிடிக்கலாம். அதன் பிறகு அக்குழந்தை பிறந்த ராசி என்னன்னு முடிவு செய்யலாம். இப்ப நம்ம உதாரணமா எடுத்திருக்க இந்த ஜாதகத்தில் இக்குழந்தை பிறந்தது சுவாதி நட்சத்திரம். அந்த சுவாதி நட்சத்திரத்தின் 4 பாதமும் துலாம் ராசியிலே இருக்கு. அதனால எந்த சந்தேகமும் இல்லாமல் குழந்தை பிறந்த ஜென்ம ராசி என்பது துலாம் ராசி தான் நம்ம முடிவு செய்ய முடியும். இதுவே இப்போ உதாரணமாக சொல்றேன். குழந்தை பிறந்தது கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மேச ராசியிலும் மற்ற 3 பாதங்களும் ரிஷப ராசியிலும் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது அக்குழந்தை பிறந்த நட்சத்திர பாதம் என்னன்னு கண்டுபிடிச்சா மட்டும்தான் அக்குழந்தை பிறந்தது மேச ராசியா அல்லது ரிஷப ராசியான்னு நம்ம முடிவு செய்ய முடியும். அதற்காக தான் முதலில் அக்குழந்தை பிறந்த நட்சத்திர பாதம் என்னன்னு கண்டுபிடிக்க சொல்றேன்.
சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் அக்குழந்தை பிறந்த நட்சத்திர பாதம் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். அதற்கு முதலில் சுவாதி நட்சத்திரத்தின் முழு அளவு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதை தெரிந்து கொண்டால் மட்டுமே சுவாதி நட்சத்திரத்தின் முழு அளவையும் 4ஆல் வகுத்து 4 பாதத்திற்கும் பிரித்து கொடுத்து அந்த 4 பாதங்களில் எத்தனாவது பாதத்தில் அக்குழந்தை பிறந்துள்ளது என்பதை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். சரி, சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகை என்ன என்பதை பஞ்சாங்கத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். ஆக பஞ்சாங்கத்தில் பக்கம் 50 பாருங்க. அக்குழந்தை பிறந்தது சித்திரை மாதம் 11ஆம் தேதி. அதை அப்படியே மனசுல வச்சுட்டு இப்ப நம்ம சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகை தான் கண்டுபிடிக்க போறோம். ஆக அந்த சுவாதி நட்சத்திரம் எங்கு ஆரம்பமாகி எங்கு முடிவடைகிறது அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஆக சித்திரை மாதம் 10ஆம் தேதி அன்று 41 நாழிகை 31 வினாழிகையோடு சித்திரை நட்சத்திரம் முடிவடைகிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கு பஞ்சாங்கத்தில் இந்த நட்சத்திரம் முடிவடையும் நாழிகை வினாழிகை தான் அங்கே கொடுத்துருக்காங்க. ஆக ஒரு நாள் என்பது 60 நாழிகை. அந்த 60 நாழிகையில் 41 நாழிகை 31 வினாழிகையோடு சித்திரை நட்சத்திரம் முடிவடைகிறது. ஆக அந்த சித்திரை நட்சத்திரம் முடிவடைந்த நாழிகை வினாழிகை போக மீதமுள்ள நாழிகை வினாழிகை என்பது சுவாதி நட்சத்திரத்தின் நாழிகை வினாழிகை ஆகும். சரி, இப்போ இந்த 60 நாழிகையில சித்திரை நட்சத்திரம் முடிவடைந்த நாழிகை வினாழிகை போக மீதமுள்ள நாழிகை வினாழிகை தான் இப்போ கண்டுபிடிக்க போறோம். ஆக இது கழித்தல் கணக்கு என்பதால் கொஞ்சம் கவனமாக தான் கணிதம் செய்யணும். ஏன்னா 60 நாழிகையில் ஒன்றை கடன் வாங்கும் போது அது 60 வினாழிகை. ஆக 60 வினாழிகையில் 31 வினாழிகை போக மீதம் 29 வினாழிகை. அடுத்து 59 நாழிகையில் 41 நாழிகை போக மீதம் 18 நாழிகை அங்கு விடையாக கிடைச்சிருக்கு. ஆக சித்திரை மாதம் 10ஆம் தேதியன்று சுவாதி நட்சத்திரம் 18 நாழிகை 29 வினாழிகை வரையிலும் இருக்கு. அடுத்து குழந்தை பிறந்த தேதியான சித்திரை மாதம் 11ஆம் தேதியன்று 46 நாழிகை 55 வினாழிகை வரையிலும் சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இப்போ நம்ம சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகையை தான் கண்டுபிடிக்கணும். ஆக இந்த இரண்டு தேதிக்குண்டான நாழிகை வினாழிகையை கூட்டும் பொழுது சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகை நமக்கு அங்கே விடையாக கிடைக்கும். ஆக இந்த 18 நாழிகை 29 வினாழிகையோடு 46 நாழிகை 55 வினாழிகையை கூட்டும் பொழுது 64 நாழிகை 84 வினாழிகை அங்கு விடையாக கிடைச்சிருக்கு. இதை நான் எப்படி எழுதுறேன்னா, ஜோதிட வாய்ப்பாட்டின்படி 60 வினாழிகை என்பது ஒரு நாழிகை. ஆக அதை மனசுல வச்சுட்டு இதில் கவனிங்க. 64 நாழிகை 84 வினாழிகைய 65 நாழிகை 24 வினாழிகை என இங்கே கொடுத்துருக்கேன். ஆக இந்த சுவாதி நட்சத்திரத்தின் முழு அளவு என்பது 65 நாழிகை 24 வினாழிகை தான். இப்போ நமக்கு சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகை என்னன்னு தெரியும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்த நாழிகை வினாழிகை என்னன்னு பார்க்கலாம். அதற்கு இந்த சுவாதி நட்சத்திரம் ஆரம்ப தேதியான சித்திரை 10ஆம் தேதியன்று 18 நாழிகை 29 வினாழிகை சுவாதி நட்சத்திரம் இருக்கு. அத்தோடு சித்திரை 11ஆம் தேதியன்று அக்குழந்தை பிறந்தது 10 நாழிகை 48 வினாழிகை. ஆக இந்த 18 நாழிகை 29 வினாழிகையோடு 10 நாழிகை 48 வினாழிகையை கூட்டும் பொழுது ஒரு விடை கிடைக்கும். அந்த விடை தான் சுவாதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்த நாழிகை வினாழிகை ஆகும். ஆக 18 நாழிகை 29 வினாழிகையோடு 10 நாழிகை 48 வினாழிகை கூட்டும் பொழுது 28 நாழிகை 77 வினாழிகை அங்கு விடையாக கிடைச்சிருக்கு. அதை நான் எப்படி எழுதுறேன்னா, ஜோதிட வாய்ப்பாட்டின்படி 28 நாழிகை 77 வினாழிகையை 29 நாழிகை 17 வினாழிகைன்னு எழுதுறேன். இப்போ நமக்கு சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகையும் தெரியும், சுவாதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்த நாழிகை வினாழிகையும் தெரியும். அடுத்து சுவாதி நட்சத்திரத்தில் 4 நட்சத்திர பாதங்கள் இருக்கு. அந்த 4 நட்சத்திர பாதத்திற்கும் சுவாதி நட்சத்திரத்தின் முழு நாழிகை வினாழிகையை சரிசமமாக பிரித்து கொடுக்க வேண்டும். அவ்வாறு பிரித்து கொடுப்பதற்கு இந்த கணிதத்தை எளிமையாக்கும் விதமாக ஜோதிட வாய்ப்பாட்டின்படி 65 நாழிகையை 60ஆல் பெருக்கும் பொழுது 65 நாழிகை என்பது வினாழிகையாக விடை கிடைக்கும். ஆக அந்த 65 நாழிகை 60ஆல் பெருக்கும் பொழுது கிடைத்த விடை என்னன்னா 3900. அந்த 3900தோடு 24 வினாழிகையை கூட்டும் பொழுது 3924 வினாழிகை அங்கு விடை கிடைச்சிருக்கு. ஆக இந்த சுவாதி நட்சத்திரத்தின் முழு வினாழிகை நேரம் என்பது 3924 வினாழிகை ஆகும். அடுத்து குழந்தை பிறந்த நாழிகை நேரத்தையும் வினாழிகையாக மாற்றலாம். அதற்கு 29 நாழிகையை 60ஆல் பெருக்கணும். அவ்வாறு பெருக்கும் பொழுது 1740 வினாழிகை அங்கு விடையாக கிடைச்சிருக்கு.
அந்த 1740ஓடு 17 கூட்டும் பொழுது 1757 வினாழிகை. ஆக சுவாதி நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்த வினாழிகை நேரம் என்பது 1757 வினாழிகை ஆகும். சரி, அடுத்து சுவாதி நட்சத்திரத்தின் முழு வினாழிகை நேரத்தையும் 4 நட்சத்திர பாதங்களுக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். அவ்வாறு பிரித்து கொடுப்பதற்கு சுவாதி நட்சத்திரத்தின் முழு வினாழிகை நேரத்தையும் 4ஆல் வகுக்கிறேன். அவ்வாறு வகுக்கும் பொழுது ஒரு விடை கிடைக்கும். அந்த விடையை அடிப்படையாக கொண்டே அந்த 4 நட்சத்திர பாதங்களுக்கும் இந்த வினாழிகை நேரத்தை துல்லியமாக நம்மால் பிரித்து கொடுக்க முடியும். ஆக சுவாதி நட்சத்திரத்தின் முழு வினாழிகை நேரமான 3924 வினாழிகையை 4ஆல் வகுக்கும் பொழுது 981 வினாழிகை அங்கு விடையாக கிடைச்சிருக்கு. ஆக சுவாதி நட்சத்திரத்தின் முதல் பாதம் என்பது 0 வினாழிகையிலிருந்து 981 வினாழிகை வரையிலும் அமர்ந்திருக்கு. அதைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் என்பது 981 வினாழிகையிலிருந்து 1962 வினாழிகை வரையிலும் அமர்ந்திருக்கு. அதைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம் என்பது 1962 வினாழிகையிலிருந்து 2943 வினாழிகை வரையிலும் அமர்ந்திருக்கு. அதைத் தொடர்ந்து சுவாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் என்பது 2943 வினாழிகையிலிருந்து 3924 வினாழிகை வரையிலும் அமர்ந்திருக்கு. இதில் குழந்தை பிறந்தது 1757 வினாழிகை. அந்த 1757 வினாழிகையில் அமர்ந்த நட்சத்திர பாதம் என்னன்னா சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம். அதில் கவனிங்க, 981 வினாழிகையிலிருந்து 1962 வினாழிகை வரையிலும் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் அமர்ந்திருக்கு. ஆக அக்குழந்தை பிறந்த ஜென்ம நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம், ஜென்ம ராசி துலாம் ராசி. இந்த வீடியோ பதிவின் மூலம் ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரம் கணிக்கும் முறை பற்றி என்னால் முடிந்தவரை விளக்கம் கொடுத்திருக்கேன். இதைத் தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் ராசி கட்டம் மற்றும் நவம்ச கட்டம் கணிக்கும் முறை பற்றி வீடியோ பதிவு செய்ய இருக்கிறேன். அப்படி நான் பதிவு செய்யும் வீடியோ தகவலை உடனுக்குடன் பெற விருப்பப்படும் நண்பர்கள் Kalaimagal Jothidam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்களின் கருத்துக்களை பதிவு செய்யவும். மேலும் Kalaimagal Jothidam என்ற யூடியூப் சேனல் வளர்ச்சி பெற தங்களின் பேராதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதைத் தொடர்ந்து அடுத்த வீடியோ பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.